Hello friends, welcome to Avani Samayal. இன்றைக்கி நம்ம அவனி சமையலில் ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் வெயில் காலத்துக்கு ஏற்ப ஒரு அருமையான குழம்பு தான் பண்ண போகிறோம், mor Kulambu. இந்த மோர் குழம்புல நான் மெது போண்டா போட்டு செய்ய போகிறேன். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம போண்டா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ வெள்ளை உளுத்தம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு போண்டா மாவு ரெடி ஆகிட்டு பாத்திரத்தில் அரைச்ச மாவை நான் சேர்த்துருக்கேன். மோர் குழம்புலாம் பண்ணும்போது இந்த மாதிரி போண்டா போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அடியோடு கலந்து விட்டுக்கோங்க. போண்டாக்கு மாவு அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், போண்டா மாவு ரெடி ஆகிட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயும் சூடாகிட்டு இப்போ நம்ம சின்ன சின்ன போண்டாவாக எண்ணெயில் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்பூன்லேயோ இல்லை கையிலையோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களோட விஷயம் வரும். நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ போண்டாவோட கலர் மாறி இருக்கு, நான் திருப்பி இருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மெது போண்டா தயாராகிட்டு எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு அரை முடி தேங்காவும் ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாயில் காரமாக இருக்கிறதுனால நான் ஒன்று சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃப்ளேவருக்காக சின்ன துண்டளவு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். மோர் குழம்புக்கு தேங்காய் விழுது நம்ம அரைச்சிருக்கோம். போண்டாவும் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அரை லிட்டர் நல்லா கெட்டியான புளிப்பு மோர் எடுத்திருக்கேன். கரைச்சிக்கோங்க, கட்டி இல்லாமல். mor Kulambu வைக்கும் போது மோர் புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸ்மாஷர் இருந்தால் நீங்கள் அதில் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், மோர் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி இருக்கணும். கரைச்சிக்கோங்க, கட்டி இல்லாமல். mor Kulambu வைக்கும் போது மோர் புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸ்மாஷர் இருந்தால் நீங்கள் அதில் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், மோர் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம mor Kulambu செய்யறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான அப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பத்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சும்மா லைட்டாக ஃப்ளேவருக்காக நம்ம சேர்க்குறோம், ரொம்ப சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை கொடுக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப சால்ட் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம துவரம் பருப்பு பச்சை அரிசிலாம் சேர்த்துருக்கனால திக்னஸ் கொடுக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து திக்காகிருக்கு. இது போல் இருக்கும். இப்போ நம்ம இதில் கரைச்சி வச்சிருந்த தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ளேம் நல்லா லோவில் இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த மாதிரி இருக்கணும். மோர் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுறாதீங்க, சுற்றி நுரக்கட்டி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி உங்களுக்கு நுரக்கட்டி வரணும். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூட ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மெது போண்டாவை சேர்த்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம மசாலா போண்டா இல்லை வெண்டைக்காய் நீர் காய்கறிகள்லாம் இதை சேர்த்து நம்ம mor Kulambu வைக்கலாம். அதோட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். போண்டாவை சேர்த்தப்போ பார்த்தீங்கன்னா இது ஊற ஊற தான் இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் போண்டாவெல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரே மாதிரியாக குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், mor Kulambu சூப்பராக ரெடி ஆகிட்டு. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இனி வீட்டில் புளிப்பான மோர் இருந்தால் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி சுவையான போண்டா போட்டு mor Kulambu பண்ணி கொடுங்க. எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.